பாத்தியா பாத்தியா காய் நம்ம பாத்தியா நோ அண்ணா 얘가 பொண்ணுட பாத்தியா அப்பே சொன்னா எனக்கு சப்பரி அது ஈர பாத்தியா என்னது உங்க அப்பே சொன்னாங்க ஆ ஒட்டத்துக்கு வந்துனே வந்து பண்ணிட்டான் சோ பொண்ணோட பண்ணு தானி பிரானி ஆ யான ரெண்டு பாத்தியா ரெண்டு மிச்சம் அட்டி அப்ப கல்லுகா கொஞ்சம் என்ன பாத்திரி மன பிச்சு என்ன அந்த அந்த అంతరా మనస్ అంతరా బిచ్చు బాబే శనివారీ మధుమే మూలగ పక్క పను మధు గొస్తా ఈ ఉమ్మద కాల మధ్య పనుల దూర పక్క గొప్పద కరీవణిద్ద కరేమింది తన <laughs> మేము அரே பச்சி அஞ்சனோ அப்ப நான் மனசு பிச்சு பாத்திரி நீ அப்பினா நீ பொருள்கிட்ட ரூபா